வணக்கம் நேர்களே, காலை நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலுக்கான முன்னூற்று ஐம்பது ஆயுத ஏற்றுமதி உரிமங்களில் முப்பதை இடைநிறுத்தியுள்ள பிரித்தானியா. ட்ரக்கில் சுமார் முப்பது புலம்பெயர்ந்தோரை மீட்ட செக் போலீசார், ஒருவர் உயிரிழப்பு. கிரீட் வில்டர்ஸை கொல்வதற்காக பகிரங்கமாக அழைப்பு, பாகிஸ்தானைச் சேர்ந்த இருவருக்கு விரைவில் தீர்ப்பு. ரஷ்யாவில் நீண்ட தூர தாக்குதல்களை மேற்கொள்ள மேற்கத்திய நாடுகளுக்கு உக்ரைன் அழைப்பு. வெளிநாட்டு ஊழியர்களை வேலைக்கு அமர்த்தும் நிறுவனங்களுக்கு வரி விதிக்க சுவிஸ் திட்டம். பிரான்சில் ஒன்றரை மாதங்களின் பின்னர் அறிவிக்கப்படவுள்ள புதிய பிரதமர். பெற்றோரை பிரிந்து ஜெர்மனியில் தவிக்கும் இந்திய குழந்தை தொடர்பில் வெளியான தகவல். வெஸ்ட் நைல் வைரஸால் ஐவர் பலி. ஸ்பெயினின் செவிலியில் மக்கள் போராட்டம். இனி விரிவான செய்திகள். இஸ்ரேலுக்கான முன்னூற்று ஐம்பது ஆயுத ஏற்றுமதி உரிமங்களில் முப்பதை இடைநிறுத்தியுள்ள பிரித்தானியா. சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை கடுமையாக மீறுவதற்கு இதுபோன்ற கருவிகள் பயன்படுத்தப்படும் அபாயம் இருப்பதால் இஸ்ரேலுடனான முன்னூற்று ஐம்பது ஆயுத ஏற்றுமதி உரிமங்களில் முப்பதை பிரித்தானியா உடனடியாக நிறுத்தி வைக்கும் என்று வெளியுறவு அமைச்சர் டேவிட் லாமி தெரிவித்துள்ளார். உரிமங்களை இடைநிறுத்துவதற்கான முடிவு ஒரு போர்வை தடை அல்லது ஆயுத தடைக்கு சமமானது அல்ல. ஆனால் பாலஸ்தீன பகுதியான காசாவில் இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையிலான மோதலில் பயன்படுத்தக்கூடியவை மட்டுமே சம்பந்தப்பட்டதாக இருக்கும் என லாமி தெரிவித்தார். ஜூலை மாதம் நடைபெற்ற தேர்தலில் தொழிற்கட்சி வெற்றி பெற்ற உடனேயே பிரிட்டனின் நட்பு நாடான இஸ்ரேலுக்கு ஆயுத விற்பனை குறித்து மறு ஆய்வு செய்து சர்வதேச சட்டத்திற்கு இணங்குவதை உறுதி செய்வதாக லாமி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. டிராக்கில் சுமார் முப்பது புலம்பெயர்ந்தோரை மீட்ட செக் போலீசார், ஒருவர் உயிரிழப்பு. பிராகாவிலிருந்து ஜெர்மனியின் ஜஸ்டின் நகருக்கு செல்லும் டி எட்டு நெடுஞ்சாலையில் ட்ரக் ஒன்றிலிருந்து சுமார் முப்பது புலம்பெயர்ந்தோர் மீட்கப்பட்டுள்ளதாக செக் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் குறித்த ட்ரக்கில் பயணித்த முப்பது பேரில் ஒருவர் உயிரிழந்து இருப்பதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். புலம்பெயர்ந்தவர்களில் தேசியம் அல்லது பிற விவரங்கள் பற்றிய தகவல்களை வழங்க போலீஸ் செய்தி தொடர்பாளர் மறுத்துவிட்டார். செக் குடியரசு அண்டை நாடான ஜெர்மனியை அடைய விரும்பும் புலம்பெயர்ந்தோருக்கு அடிக்கடி போக்குவரத்து பாதையாகும். கிரேட் வில்டர்ஸை கொல்வதற்காக பகிரங்க அழைப்பு, பாகிஸ்தானை சேர்ந்த இருவருக்கு விரைவில் தீர்ப்பு. தீவிர வலதுசாரி முஸ்லிம் எதிர்ப்பு தலைவரான கிரீட் வில்டர்ஸை கொல்வதற்காக பகிரங்கமாக அழைப்பு விடுத்ததற்காக பாகிஸ்தானைச் சேர்ந்த இருவருக்கு எதிராக பதினான்கு ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்பட வேண்டும் என்று டச்சு வழக்கறிஞர்கள் தெரிவித்தனர்.
நாடாளுமன்றத்துக்கு எழுதிய கடிதத்தில் சந்தேக நபர்களை நாடு கடத்துமாறு பாகிஸ்தான் பலமுறை கோரிக்கை விடுத்தும் அதற்கு பதில் அளிக்கவில்லை என்று டச்சு அரசு தெரிவித்துள்ளது. நீதிமன்றத்தில் முன்னிலையாகாத குற்றவாளிகளுக்கு எதிராக செப்டம்பர் ஒன்பதாம் தேதி தீர்ப்பு வழங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தெளிவான தேர்தல் வெற்றிக்கு பிறகு இந்த ஆண்டு முதல் முறையாக அரசாங்கத்தில் இணைந்த வைல்டர்ஸ் இஸ்லாமியர்களின் மரண அச்சுறுத்தல்களால் கடந்த இருபது ஆண்டுகளாக பலத்த பாதுகாப்பில் வாழ்ந்து வருகிறார். ரஷ்யாவில் நீண்ட தூர தாக்குதல்களை மேற்கொள்ள மேற்கத்தைய நாடுகளுக்கு உக்ரைன் அழைப்பு. உக்ரைனின் மேற்கத்தைய நட்பு நாடுகள் ரஷ்யாவிற்குள் ஆழமான தாக்குதலுக்கு தங்கள் ஆயுதங்களை பயன்படுத்த அனுமதிப்பது மட்டுமல்லாமல் கீவுக்கு அதிக ஆயுதங்களையும் வழங்க வேண்டும் என்று ஜனாதிபதி வோலோடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். உக்ரைன் நீண்ட காலமாக பங்குதாரர்களிடம் மேற்கத்தைய ஆயுதங்களை எதிரி பிரதேசத்தில் உள்ள இலக்குகளை நோக்கி சுட அனுமதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளது. மேலும் உக்ரைனிய எரிசக்தி நிறுவல்கள், பிற உள்கட்டமைப்பு மற்றும் குடியிருப்பு கட்டிடங்கள் மீதான ரஷ்ய வான்வழி தாக்குதல்கள் தீவிரமடைந்ததால் அந்த அழைப்புகள் சத்தமாக வளர்ந்துள்ளன. திங்களன்று தென்கிழக்கு உக்ரைனிய நகரமான ஜபோர்சியாவில் டச்சு பிரதமர் டிக் ஷூப் உடனான சந்திப்பிற்கு பிறகு செலன்ஸ்கி இத்தகைய அனுமதியை பெறுவதற்கான வாய்ப்புகள் குறித்து கீவ் அதிக நேர்மறையானது என்று கூறினார். வெளிநாட்டு ஊழியர்களை வேலைக்கு அமர்த்தும் நிறுவனங்களுக்கு வரி விதிக்க சுவிஸ் திட்டம். சுவிஸ் அரசாங்கம் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் இடையேயான பேச்சுவார்த்தைகளின் ஒரு பகுதியாக தீவிர கட்சியின் தலைவர் தியரி புர்காட் சுவிஸ் நிறுவனங்களுக்கு குடியேற்ற வரிக்கு ஆதரவாக கருத்து தெரிவித்துள்ளார். சுவிட்சர்லாந்து ஐரோப்பிய ஒன்றிய தொழிலாளர்களின் சுதந்திர நடமாட்டம் குறித்து அத்தகைய கருவியை பரிசீலிக்க வேண்டும் என்று பர்காட் விரும்புகிறார். சுவிஸ் நிறுவனங்கள் வெளிநாட்டிலிருந்து திறமையான தொழிலாளர்களை ஈர்க்கின்றன, அவர்கள் நாட்டின் செழுமைக்கு பங்களிக்கிறார்கள் என்று தீவிர கட்சியின் தலைவர் தியரி புர்காட் தெரிவித்துள்ளார். அதே நேரத்தில் அதிகமான மக்கள் அதிக செலவுகளை உருவாக்குகிறார்கள், புர்காட் மேலும் கூறினார். அதே நேரத்தில் அதிகமான மக்கள் அதிக செலவுகளை உருவாக்குகிறார்கள் என்றும் அவர் விமர்சித்துள்ளார். உதாரணமாக சுவிட்சர்லாந்தில் அதிகமான ஆசிரியர்கள் மற்றும் மருத்துவர்கள் தேவை. ஒரு வரி மூலம் நன்மைகள் மற்றும் தீமைகளை எடை போடுவது நிறுவனங்கள்தான் என்று அவர் தெரிவித்துள்ளார். பிரான்சில் ஒன்றரை மாதங்களின் பின்னர் அறிவிக்கப்படவுள்ள புதிய பிரதமர். ஜனாதிபதியுடனான தொடர் சந்திப்புகளின் பின்னர் இன்று செப்டம்பர் மூன்றாம் திகதி நாட்டின் புதிய ஜனாதிபதி அறிவிக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. அரசியல் கட்சி தலைவர்கள், செனட் சபை தலைவர், சபாநாயகர், முன்னாள் பிரதமர்கள், முன்னாள் ஜனாதிபதிகள் என கடந்த வாரங்களில் பலருடன் தொடர் சந்திப்புகளை ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் மேற்கொண்டிருந்தார். இந்த சந்திப்புகளின் முடிவில் இன்று செவ்வாய்க்கிழமை புதிய பிரதமர் அறிவிக்கப்படுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிரதமர் பதவிக்கு பல்வேறு பெயர்கள் ஆலோசிக்கப்பட்டு வருகிறது. அவர்களில் முன்னாள் பிரதமரான பார்னட்டும் ஒருவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பெற்றோரை பிரிந்து ஜெர்மனியில் தவிக்கும் இந்திய குழந்தை தொடர்பில் வெளியான தகவல். ஜெர்மனியில் வாழ்ந்த ஒரு இந்திய தம்பதியினரின் குழந்தை அதிகாரிகளால் அவர்களிடமிருந்து பிரிக்கப்பட்டு மூன்று ஆண்டுகளாகும் நிலையில் பிள்ளையை இந்தியாவுக்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளில் தீவிரமாக இறங்கியுள்ளதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். மூன்று ஆண்டுகளாக குழந்தை அரிகா ஜெர்மனியில் காப்பகம் ஒன்றில் வளர்ந்து வருகிறார். இந்த நிலையில் அரிகாவை விரைவில் இந்தியா கொண்டு வருவதற்கான சட்டப்படியான முயற்சிகளை இந்திய அரசு தீவிரப்படுத்தி வருவதாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். அத்துடன் குழந்தையின் பெற்றோர் மாதம் இருமுறை குழந்தையை சந்திக்கவும் தற்போது ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வெஸ்ட் நைல் வைரஸால் ஐந்து பேர் பலி. ஸ்பெயினின் செவிலியில் மக்கள் போராட்டம். இந்த கோடையில் தெற்கு ஸ்பெயினின் மாகாணத்தில் ஐந்து இறப்புகளை ஏற்படுத்திய வெஸ்ட் நைல் வைரஸை சமாளிக்க நடவடிக்கை எடுக்க கோரி செவிலி மக்கள் போராட்டம் நடத்தினர். செவில்லி மாகாணத்தில் உள்ள மேயர் நகரில் திங்கட்கிழமை மாலை போராட்டம் நடைபெற்றது. நோய்வாய்ப்பட்ட பறவைகளை கொசுக்கள் மனிதர்களை கடிக்கும் போதும் வைரஸ் மனிதர்களுக்கு பரவுகிறது. செவிலி நகருக்கு அருகில் பதிவு செய்யப்பட்ட அனைத்து இறப்புகளும் அறுபத்தோரு வழக்குகளும் லோயர் குவால் கிவிர் பள்ளத்தாக்கு பகுதியில் நிகழ்ந்தன. இந்த பரவலானது கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது அதிகமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.